காயல்பட்டினம் சிறிய குத்பா பள்ளியின் நீண்டகால ஹத்தீபாக இருந்தவர்களும் ஜாவியத்துல் ஃபாசியத்து சாதுலியா அரபிக் கல்லூரியின் முதல்வராகவும் பணியாற்றி கொடுக்கிற சர்க்கார் அவர்கள் மீது மிகுந்த பாசமும் சர்க்கார் அவர்களுடைய மஜ்லிஸுகளிலே ஆரம்ப காலத்திலிருந்தே கலந்து கொள்ளக்கூடிய ஆதத்தையும் உடைய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் முஹம்மது ஃபாரூக் ஆலிம் ஃபாசி ஹதரத் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد بن عبد الله وعلى آله وأصحابه حزب الله. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وسلم: من أحب لقاء الله أحب الله لقاءه، ومن أكره لقاء الله أحب الله لقاءه، كما قال عليه الصلاة والسلام كما في صحة البخاري. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த சிறப்புக்குரிய அவையின் தலைவர் அவர்கள் என்னால் நேசிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மஹபூப், நான் ஹபீபா அவர்கள். அவர்கள் எல்லா விதத்திலும் நிறைவானவர்கள். சற்று 2 நிமிடங்கள் இருந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொல்லிக்கிறேன். இந்நிலைமை ஹசரத் சொன்ன மாதிரி தான் நம்ம ஹாலில் மோசமாக தான் இருந்தது. இருந்தாலும் இந்த சுகாம்னால உசீம் தொப்பி சுகாம் இருந்தாலும் கொஞ்சம் ஹசரத்தை பார்க்கணும், ஹசரத்தை தலைவர்களையும் பார்க்கணுங்கிறது நோக்கத்துக்காக வீட்டிலேருந்து முகத்துக்கு சேர்ந்துருக்கிறேன். எனக்கு துவாச்சிக்கு அல்லாஹ் இல்லாத மாஃபத் தந்துடுவான். அவர்களை பற்றி ஒரு சிறப்பு எனக்கு நீண்ட காலம் என் கல்வியில் இருந்தது. என் இடதுபுறவா சகோதரர் தம்மா சையது அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் இவர்களை பற்றி அறிமுகம் செய்து வைத்தார்கள். எனக்கு ஆரம்ப காலத்தில் வரும் பொழுது அவருடைய சிறப்பு தன்மைகள் என்ன, அவர்கள் மக்களை எப்படி தீனின் பக்கம் இழுக்கிறார்கள், எவைகளை நேசிக்க சொன்னார்கள், எவைகளை விட சொன்னார்கள், இவைகளை எல்லாம் ரொம்ப அதாவது ரத்தின சுருக்கமாக சில விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் வரத்தான் வேணும்னு சொல்லி என்னை அழைச்சிருந்தாங்க. இந்த நேரத்தில் அந்த நசீப் எனக்கு கிடைக்கல. ஹசரத் கூட சென்று போயிட்டா, ஊருக்கு போயிட்டா. அதற்கு பின்னால் ஒரு பெரிய கூட்டமே நடைபெற்றது. வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டு போச்சு, முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவர்கள் மஹப்பத் மக்கள் அப்படி இருந்துகிட்டே இருக்குது. நான் ஆரம்பத்தில் ஹதீஸ் சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, மன் ஹப்ப லிகா அல்லாஹ் ஹப்பல்லா லிகாஹு. அல்லாஹ்வை ஒரு மனிதன் ஹப்பல்லா லிகாஹு, அல்லாஹ்வை நேசிக்கணும்னு எல்லாத்துக்கும் ஆசை இருக்குதான் செய்யுது. அது உண்மையான மஹப்பத் இருந்தால் அஹப்பல்லாஹு லிகாஹு, அல்லாஹ் இவனையும் நேசிக்கிறான்.
உமன் கரிய லிகா அல்லாஹ், அல்லாஹ்வை பற்றிய எண்ணம் இல்லாத ஒரு ஏதாவது வெறுப்புத்தன்மையில் இருந்தால் அல்லாஹ் அவனை வெறுப்பாக்கிறான். வரக்கூடிய ஹதீஸ் புகாரில் ஹதீஸ். எனவே இவைகளையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னத சஹாபாக்கள் தான் இதற்கெல்லாம் வழிகாட்டிகள். நுஜூம், நட்சத்திரங்கள் மாதிரி உள்ளவர்கள். ஃபபிஐயிஹிம் யக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் தான் நேர்வழிவார்கள். அது எங்கு கிடைச்சது? அதற்கு பின்னால தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்கள், பெரியார்கள், நாதாக்கள், இத்தகைய நல்ல சூஃபியார் நல்லடியார்கள்,
1080யில் போகும்.
நல்லவர்களுக்கு தான் அல்லாஹ் பற்றி அதிகமாக சொல்லியிருக்கான்.
இது 30 FPS, 60 FPS.
வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன், 3 பேருக்கு அல்லாஹ் தான் நசீப் கொடுக்கா பாருங்க.
30 FPS 35
அல்லாஹ் இஸ்ஸத்து இருக்குது.
எத்தனை ஜிபி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
மறுப்பானா கெட்டு போவான். மாத்தமா சொன்னா அல்லாஹ்ங்க பேரை வச்சு வச்சிருத்துல அந்த இடத்துல இடி உழுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். குழந்தைக்கு பேர் வைக்கிறோம்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ் எல்லாரும் சொல்றாங்க, நம்ம அல்லான்னு வெறுப்புன்னு வச்சா அவன் கெட்ட எண்ணத்துல வச்சதுனால அந்த இடி உழுந்து அந்த பிள்ளை போதா போச்சு. இது வரக்கூடிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய செய்திகள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றன. அதாவது பறக்க சொல்றதுக்காக நம்ம தலைவர் சொன்ன மாதிரி விஷயம் சொல்றேன். ஆனால வரக்கூடிய விஷயத்தை நான் சொல்லி காமிக்கிறேன். ஒரு சாமி பார்த்தவர் ரசூலா பார்த்துக்கிட்டே இருக்கார்.
கீழே இருக்கு,
அது காலமுடைய வரைக்கும் ரசூலா பார்த்தா முடிச்சார்.
நம்ம இப்படி தூக்கி வச்சுக்கலாம்.
அந்த சஹாபியுடைய பார்வை எப்படி இருந்தது? ரசூலாவுடைய முக அலங்காரத்தை, அதே போல் அவர்களுக்கு வெளிவரக்கூடிய ரோமங்கள், இவைகளை பார்த்துக்கிட்டே ஒரு சஹாபி இருந்திருக்கார்.
ஸ்டார்ட் பண்ணாது, ஸ்டார்ட் பண்ணாது, மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜூம் பண்ணி.
இறுதி முடிவா 1,24,000 ரோமங்கள் இருந்தது யோசிக்கிறார்கள். 1,24,000 ரோமங்கள் இருந்தன, 14 ரோமங்கள் மட்டும் நரைத்திருந்தன. சுப்ஹானல்லாஹ், பார்த்தீங்களா? இது ஷமாயில் திர்மிதியில் வருது. இது யாரால சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, இந்த ரோமங்கள் அடர்த்தி என்று கசீப் என்ற வார்த்தையை சொல்லாதே. ஹஃபீப் என்ற இடத்த சில ஆட்கள் தாடி ஒழுங்கா முளைச்சிருக்காரு, கொஞ்சம் அங்கே இங்கேயுமா இருக்கும், அப்படி சில ஆட்களுக்கு இருக்கும். சில பேருக்கு அதாவது நிரப்பமாக கொடுத்தும் இருக்கிறான். நிரப்பமாக இருந்தால் கசீஃபும்பாங்க, குறைவாக இருந்தால் ஹஃபீஃபுன்னு சொல்லுவாங்க, உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இந்த ரெண்டு வார்த்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லிடாதே, அவர் கரீம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி ரோமங்கள் இருக்கின்றவை கண்ணியமானவை, அடர்த்தின்னு சொல்லக்கூடாது. இந்த அடர்த்திங்கிற வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை அவங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லி யானால சொல்லி காமிக்கிறார். மலபாரை பொறுத்தவரையில் அவங்களாம் சீதைகள். இப்போலாம் நாம வலுமாக்களாக இருக்கிறோம்னு சொன்னால் அந்த சீதையோட பறக்கத்தெல்லாம் ஓய்கிட்டு இருந்ததுனால அந்த ஓராளம் இருக்க வேண்டிய காரணம் என்னன்னு கேட்டால் மலபார் உலமாக்கள் தான். அவர்களுக்கு தடை இருந்தவர்கள் காயல்படுத்த வந்ததாக தான் சரித்திரம் சொல்லி காட்டுகிறது. பக்கத்தில் மஸ்ஜித் ஈமான் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இறங்கினாங்க. அதில் போனவங்க தான் பாபரியில் இறங்கியிருக்காங்களே. அவங்க செய்யத்தான் வந்து யானத்து தாலிபின், அதுக்கு மேலே ஃபத்துல் மைன். ஃபத்துல் மைன் எப்படிப்பட்டது?
முசன்னிஃபும் அவங்க தான், அதே போல் அதற்கு கிதாப் ஷாரியும் அவங்க தான். ஒரே கிதாப் ரெண்டு ஓதி தருவாங்க. எங்களுக்கெல்லாம் ஓதி தந்த உஸ்தாத்மார்கள் விசேஷமானவங்க. ஷாவுனா ஷாவுல் மீது ஆலி முஃப்தி நவருல்லா அமர்கதஹு வர்ஃபானா பிஉலூமி வ அஸ்ராரி. அதேபோல் எங்களுக்கு உஸ்தாதா ஐது சாலிம் நவருல்லா மர்கதஹு வர்ஃபானா பிஉலூமி வ அஸ்ராரி அவர்களெல்லாம் சிறந்த விஷயங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். பாடக்கூடிய நான் நடத்தும் பாடங்களும் ஒரு பக்கம் தான் நடத்திருப்பாங்க. சுபானா 10 நாள் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க, எல்லா விஷயத்தையும் சொல்லி தருவார்கள். அத்தகைய ஃபிக்ஹுன்னு சொல்லக்கூடிய இருந்தால் தான் இல்மு இருக்குதுங்க. மஹல்லில் என்ன எழுதுறாரு? ஃபிக்ஹுன்னு யாருக்கு? அஃப்காவுக்கு தான் இல்மாளிக்கு பேர். அஃப்கா எல்லாம் மற்றவங்க தான் ஃபிக்ஹ் இருக்கணும் கண்டிப்பாக. ஃபிக்ஹ் இல்லைன்னா இல்மே கிடையாது சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃபிக்ஹுடைய பாடத்தில் வகுப்புடைய பாடத்தில் கேள்வி கூட தவறாக இருந்தால் சொல்லித்தாங்க. அதாவது ஒரு மனிதன் ரொம்ப பெரிய ஆழம் விசேஷமான நபருக்காக வேண்டி என்னோட சொத்தை ஒப்பு செய்தார். குறித்த ஆளுன்னு சொல்லல, வாருக்கான் சார் தரேன் அவர் சார் தரேன் சொன்னால் வேற மாதிரி ஆகிப்போம், அது தனியாக அவருக்கு கொடுத்துருவோம். ஆனால் அதே நேரத்தில் அவர் என்ன சொன்னார்? இந்த உலகத்தில் நான் செத்த மரணித்த பிறகு என்னுடைய சொத்தை அயல்மான மிகப்பெரிய ஆழம் அவர்களுக்கு ஒப்படைத்து விட்டேன்னு சொல்லி மூத்தாயிட்டார். யாரு கொடுக்கணும்? அறிஞருக்கு எந்த அறிஞருக்கு கொடுக்கறது? சிலவங்க சொல்லுவாங்க ஹதியில கலைஞருக்கு விசேஷமாக அதுமாக இதுமாக பல சொல்லிட்டு இருப்பாங்க. ஃபிக்ஹ் என்ன சொல்லி தெரியுமா? யார் ஃபகீஹா இருக்கிற அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். அவருக்காக தான் நாம சொல்ல இல்லை, ஃபத்துல் மேலே சொல்லி காமிக்கிறாங்க, யாருனாலும் சொல்லி காமிக்கிறாங்க. அப்படி மடையிலே தான் கொடுக்கணும். அஜஹர் வந்து சொல்லிட்டான், என் சொத்து பூரா அஜஹருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டான். மேலே சொன்ன ஆழம் விஷயம் தெரிஞ்சவன், இது ஒன்றும் தெரியாத முட்டாள். முட்டாள் கொடுத்து யாரை கொடுக்கணும்? தீன் தெரியாமல் இருக்கிறாங்க அவங்க. தீன் தெரியாத ஒரு கூட்டம் இருக்குதே, அதை பகிரங்கமாக சொல்ல அவசியம் இல்லை. சகோதரர்கள் பல மாதிரி இருந்து கொண்டிருப்பாங்க, யார் யாரையுமோ வணக்கம் செய்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு தான் கொடுக்க வேண்டும், மற்ற யாரும் கொடுக்கக்கூடாதுன்னா. எவ்வளோ சிரமம் பார்த்தீங்களா? எவ்வளோ விஷயத்தை இந்த யானால சொல்லி தந்திருக்காங்க. அவ்வளோ விஷயங்களையும் சொல்லி தந்தவர்கள் எங்களுடைய உற்சாகமார்கள். அந்த பழக்கத்தில் இவர்களை கண்ட உடனே சேத்துரமா என்னோட என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் அனுப்பிச்சா வாங்க, அது ஒரு நாளைக்கு பயானாக இருக்கும்னு சொல்லி அவர் சொந்த இல்லத்தில் ஹயாத்தா இருக்கும் பொழுது எனக்கு அதாவது ஆஷாவும் ஒன்றா வச்சிருந்தார். இஷாவும் மகள் ஆஷாண்டார், இஷாவும் இருக்கும் ஆஷாவும் அவங்க இருக்கும்னு சொல்லி அந்த நேரத்தில் திடகாத்தமாக இருக்கிற நேரம் ஏறத்தாழ 10-20 வருஷத்துக்கு முன்னால் வருஷத்துக்கு இருக்கிறான். அப்போ அசந்து பழக்கத்தை சாப்பிடும் போட்டு இருக்கும்போது சுபானதான் நாங்கள் அந்த நேரத்தில் ஓதின ஷாவுனால் மருத்துவ ஓதின அந்த யஹ்யாவோட பற்றி எனக்கு அப்படியே ஞாபகத்துக்கு வந்துச்சு. யஹ்யாவோட பற்றி எப்படி சொல்லு அதே விஷயத்தை சொல்லிக்கிட்டே வந்தாங்க. எனக்கு அப்படியே கண் நெகிழ்ந்து போச்சு. சுப்ஹானல்லாஹ், இது நடமாடும் யஹ்யாவாக தெரிகிறது. எல்லாம் நினைச்சு கொண்டேன். கண்டிப்பாக இவளை கண்டு தபர்ருக்கும் பி எங்கள் உஸ்தாதுனா ஸ்ரீ முகமது ஃபாசி ஷாதுரி நவருதா மரகதஹு மக்கி அவர்கள் எங்களுக்கு இஜாதா தந்திருக்கிறாங்க. அவரும் இதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் ரசூல் எதை சொன்னார்களோ அதை செய்யுங்கள். உமா ஆதாக்கும் ரசூல் பகுது ஒமா நஹாக்கும் அனு ஃபந்தஹு, எதை சொல்லி தந்திருக்காங்க. அதே அடிப்படையில் இம்மையும் நழுவாத ஒரு சிறந்த தலைவர் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அதாலுல்லாஹ் பகாவுஹு வ நஃபஅனா பிஉலூமி வ அஸ்ராரி. எனவே இப்படிப்பட்ட அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்றால் இது பெரிய சிறப்புக்குரிய. இந்த சின்ன குழந்தைகளை பார்க்க, சிகார்களை பார்க்கும்போது பாருங்க, வயது சிறுவர்கள்லாம் அல்லாஹ் தஆலா நம்ம பேசும்போது நமக்கு ரொம்ப அதாவது கிதாபு தான் இவங்க தான் ஷரா பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு தெளிவு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அந்த ஹிதாயத் இயக்கத்தை தான் ஒரு தன்மையை கொடுத்திருக்கிறான். எனவே அப்படிப்பட்ட சிறப்பை பெற்ற கண்ணியவான்கள் காலையில் 2-3 நாள் வந்து ரொம்ப ஆசை தான். எனக்கு சுக்காம்னால ரொம்ப வர முடியாது, ஒரு சீல் ஏதாவது கொண்டு இருந்தது, அதனால் வர இல்லை. இருந்தாலும் என்னால் அங்கே இருக்க முடியல. ஹசரத் வர்றாங்க, நான் அந்த நோட்டீஸை பார்த்தேன். ஹசரத் எங்கள் தலைவர் அவரை பார்க்குறோம், மாநில தலைவர் அவங்க நிச்சயமாக பார்க்க நினச்சிக்கிட்டு சில இடத்துல பார்த்துருக்குறோம். நிச்சயமாக நம்ம இடத்துல பார்த்தே ஆகணும் ஒரே நீயத்தில் நான் வந்து சேர்ந்துருக்கிறேன். அல்லாஹ் சொன்னது போல அல்லாஹ் எதை யாரை நேசிக்கிறானோ அந்த நேசத்தை அல்லாஹ் நம்ம தந்துள்வானாக. எந்த ரசூலை அல்லாஹ் தஆலா சிறப்பித்தானோ அந்த ரசூலுடைய கூட்டத்தை சேர்ப்பானாக. அவருடைய இரு வழியின் பிரகாரம் நடந்து வரக்கூடிய உண்மையான உத்தமர்களாக என்னையும் நம்மையும் அல்லாஹ் தந்துள்வானாக. இவர்களுடைய ஹயாத்தை அல்லாஹ் நீளமாக்கி வைப்பானாக. இந்த பிரயோஜனத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு அனைவருக்கும் மட்டும் தந்துள்வானாக என்று கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.